கருப்பை மட்டும்தான் குசும்புக்காரனா, நானும் குசும்புக்காரனான்னு சொல்லி சொல்லாம சொல்றாப்புல நம்ம முருகன். முருகன் விளையாடுறாப்புல, தன்னோட சித்து விளையாட்டை காட்டிக்கிட்டு இருக்காப்புல. அவருக்கு ஒரு லட்ச ரூபா iPhone கேக்குதான் முருகன், ஒரு லட்சம் iPhone கேக்குறா. அப்படி
நீ எல்லாம் iPhone use பண்ணும்போது நான் யூஸ் பண்ணக்கூடாதா பக்தா?
தப்புதான் முருகா, தப்புதான், சொன்னது தப்புதான்
உனக்கு என்ன வேணும் நீயே கேளு.
முருகா. முருகா எனக்கு ஒண்ணு வேணாம் முருகா, எனக்கு என்னோட யூடியூப் சேனலுக்கு மட்டும் மக்கள்கிட்ட சொல்லி எப்படியாவது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு முருகா, அது மட்டும் போதும் முருகா, அந்த வரம் மட்டும் கொடு முருகா. அரோகரா அரோகரா.
சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பன்மணி சடையை கீதம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகன.
நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஊர் தான் பாத்தீங்கன்னா திருப்போரூர். இந்த திருப்போரூர்ல பாத்தீங்கன்னா கந்தசாமி கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கந்தசாமி கோயிலுக்கு சமீபத்துல சென்னையை சார்ந்த தினேஷ் அப்படிங்கிற ஒரு வாலிபர் பாத்தீங்கன்னா போய் தரிசனத்துக்கு போயிருக்காங்க. நல்ல தரிசனம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியில என்ன பண்ணியிருக்காரு, காணிக்கைக்காக தன்னோட பாக்கெட்ல இருக்கிற காசு எடுத்து உண்டியல போடாம தன்னோட பாக்கெட்ல இருந்த ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஐபோனை தூக்கி உண்டியல்ல போட்டாருங்க. ஆஹா, உண்டியல் ஐபோனை போட்ட மேடான்னு சொல்லி பதறி அடிச்சுட்டு கோயில் நிர்வாகத்துல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஐயா, என் போன் விழுந்துருச்சுங்க உண்டியல்ல, தயவு செய்து எடுத்து கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா கோயில் நிர்வாகம், என்னடா அப்படி சொல்ற, கோயில் உண்டியல்ல ஐபோனை போட்டியா, அடப்பாவி, இந்த கோயில் உண்டியல்ல எது விழுந்தாலும் அது பகவானுக்கே சம்பந்தமான சொந்தமான விஷயம்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டே தப்பு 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 கண்ணத்துல போட்டுக்க, கண்ணத்துல போட்டுக்கிட்டு திருநீரை வாயில போட்டு இனிமே அந்த உண்டியல் விழுந்த ஐபோனை தயவு செய்து யோசிச்சு பார்க்காத, அது பகவானுக்கே சொந்தமானதுன்னு சொல்லி வழி அனுப்பிட்டாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
நம்ம தினேஷ், ஆஹா ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஐபோனடா, எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கணும், இது எப்படா நம்ம விட்டுட்டு போறதுன்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்றாரு, நம்ம இந்து சமய அறநிலைத்துறைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்றாரு. அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் இந்து சமய அறநிலைத்துறையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம், அந்த கம்ப்ளைண்ட்டை தீர விசாரிச்சு ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். அந்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்க போன் வந்து எப்படி திருப்பி தரலாம் அப்படின்னு சொல்லி தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதை பத்தி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுட்டு ரெண்டு நாள் முன்னாடி கேட்டப்ப, ஆமாடா தம்பி, நானும் அந்த நியூஸை கேள்விப்பட்டேன், அந்த தம்பி ஐபோனை தொலைச்சிட்டு ரொம்ப தவிச்சு போய் கிடக்குறான். ஆனா கோயில்ல பாத்தீங்கன்னா உண்டியல்ல எந்த பொருள் விழுந்தாலும் பாத்தீங்கன்னா அது சாமிக்கே சொந்தமானது, பகவான் கணக்குலதான் அதை எழுதுவாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் அந்த தம்பி பண்ண கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி அதை தீர விசாரிச்சு அதுக்கு பின்னாடி ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம சட்டப்படி இதுல ஏதாவது ஒரு விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதுக்கு ஏற்ற நிவாரணமும் அந்த பையனுக்கு வழங்கப்படும். சாத்தியக்கூறுகள் இருந்தா அந்த தம்பியோட ஐபோனு நிச்சயம் திரும்ப அவருக்கே கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காருங்க. ஐயா முருகா, கந்தா கடம்பா கதிர்வேலா அரோகரா, தயவு செய்து அந்த பையனுக்கு அந்த ஐபோனை திருப்பி கொடுத்துறியா, அந்த பையன் எந்த கிட்னியெல்லாம் வித்து அந்த ஐபோனை வாங்கினான்னு தெரியலையா, தயவு செய்து பாவம் அந்த பையன், தயவு செய்து உன்னோட சித்து விளையாட்டை விளையாடாம அந்த பையனுக்கு தன்னோட ஐபோனை திருப்பி கொடுத்துரு ஐயா. அரோகரா.
<laughs>